Hi hello welcome to Sarah Ann Aari Designer. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த தட்டான், அதாவது Dragon fly எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் வயரில் 7000 க்ளூவில் வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கணும். இது எப்படிலாம் சுற்றி எடுக்கணும், எப்படி வந்து ஸ்டாக்கிங் கிளாத் யூஸ் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு ஓவராலாக தெரியும். ஸோ நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்புன்றனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சொல்கிறேன். ரெண்டு டைப் நான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரெண்டு டைப்புக்காகவுமே இந்த வீடியோ வந்து ஃபுல் லென்த்தாகவே இருக்கும், பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மெட்டல் வயரை 7000ல் சுற்றி எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து ஸ்டாக்கிங் கிளாத்து நம்ம மெலிசாக ஒரு லேயரில் தான் எடுத்துக்க போகிறோம், ஓகேங்களா. அதே மாதிரி எப்போவுமே எடுத்துக்கிற மாதிரி எடுத்துகிட்டு ஆஸ் யூஷுவல் வந்து லாக் போடும்போது எப்படி வந்து இந்த பூ கட்டுற மாதிரி நம்ம லாக் போட்டு எடுத்துப்போமோ அதே மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த Dragon fly பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 4 விங்ஸ் வேணும். ஸோ இதிலே வந்து 4 நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து பெட்டல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் எப்படி ஷேப் எடுக்கிறேன் அப்படின்றதையும் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சைடில் ப்ரெஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி சைடில் ப்ரெஸ் கொடுத்துட்டு நமக்கு வந்து இது நம்ம Dragon fly பண்ண போகிறனால, அதாவது தட்டான் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து அதனுடைய விங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெக்க பகுதி மெலிசாக இருக்கும்ல, அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், இது வந்து ஃப்ளவர் மாதிரி எப்படிலாம் மேக் பண்ணலாம், அதாவது இந்த மெட்டல் வயர்லேயே நம்ம வந்து எப்படி ஷேப் கொடுக்க போகிறோம் அப்படின்றதுக்காக ஒரு மெட்டல் வயரை எடுத்து உங்களுக்கு எப்படிலாம் ஷேப் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம வந்து ஃப்ளவர் மேக் பண்ணுறதுக்கு எப்படி தைப்போம் அப்படின்றதுக்காக இது உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எப்படி வளைச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இது இலை ஷேப் மாதிரி வளைச்சிருக்கேன். அப்படியே வந்து திலகம் ஷேப் மாதிரி வளைச்சிக்கலாம், இல்லை கூம்பு மாதிரி ஷார்ப்பாக அந்த பாருங்கள் இந்த மாதிரி வளைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எப்படி எப்படி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வளைச்சிக்கலாம். இப்போ நாம் இந்த வளைச்சது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம இப்போ இந்த தட்டானுக்காக பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே ஒரே மாதிரியே பாருங்கள். நான் சைடில் ப்ரெஸ் கொடுத்துக்கிறேன். அந்த மாதிரி சைடில் ப்ரெஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துல நீங்கள் டைட்டாக பண்ணிங்க அப்படின்னா மெட்டல் வயர் லூஸ் ஆகாது. இங்கே கொஞ்சம் லூஸ் ஆகுது, நல்லா டைட் கொடுத்து பண்ணுங்கள். நாலையுமே ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஈவனாக கிடைக்கணும் நமக்கு, அதுக்காக. இந்த நாலுமே ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இப்போ பாருங்கள் கரெக்டாக ஒன்று மேலே ஒன்று கொடுத்துட்டு ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ அந்த நாலையும் ஒன்றா சேர்த்து பிடிச்சி நான் வந்து இப்போ நாட் போட போகிறேன். ஸோ அதையும் ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள். இந்த இடத்துல நாலையுமே ஒன்று மேலே ஒன்று வச்சு தான் கொடுக்குறேன். ஸோ நல்லா பாருங்கள். ஏன்னா இது தனித்தனியாக வச்சு நான் பண்ண போகிறதில்ல, இப்படியே வச்சு நான் அதை பிரிக்க போகிறேன். அதையும் எப்படின்றதையும் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன், எதுக்கு இந்த மாதிரியும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நாலும் ஒன்று மேலே ஒன்று இருக்குது. இப்போ ஒரு பக்கம் 2, இன்னொரு பக்கம் 2 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டையும் இப்படி பிரிச்சிட்டேன் பாருங்கள். அந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2. இப்போ அந்த ரெண்டுலேயுமே வந்து ஒன்று மேலே ஒன்று கீழே அப்படின்ற மாதிரி நீங்கள் விரித்து விட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த விங்ஸு போர்ஷனில் உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிடும்.
இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே உடம்பு பகுதி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சேம் மெட்டல் வயரை இவ்வளோ லென்த்துக்கு நான் கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பீடு வந்து ஹெட் போர்ஷனுக்காக கொடுக்குறேன், அதாவது மண்டை பகுதி மாதிரி. மேலே வந்து 2 mm பேர்ல் கொடுத்துட்டு அப்படியே அந்த மெட்டல் வயரை ரிவர்ஸ் வந்து பிளாக் கலரு பீட்ஸ்லேயே உள்ளே நுழைத்தி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் இல்லை மேலேயே நீங்கள் வந்து அந்த பேர்லோடையே சேர்த்து பிடிச்சி நீங்கள் முறுக்கிட்டிங்கனாலும் ஓகே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ட்ராப் பீடு, ஒயிட் கலரில் இருக்க ட்ராப் பீடு உடம்பு பகுதி மாதிரி, அதாவது அது வயிறு போர்ஷன் அந்த மாதிரி நான் கொடுத்துக்கிறேன். இப்போ கீழே இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் பீடு. கிறிஸ்டல் பீடு இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதனுடைய உடம்பு வந்து பிளாக் கலர் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கிறிஸ்டல் பீடில் நம்மக்கிட்ட 3 mm 2 mm சாரி 3 4 ரெண்டு சைஸ் இருக்குது. இந்த கிறிஸ்டல் பீடில் தான் நம்ம வந்து பிரேஸ்லெட்டும் பண்ணிக்கலாம். காலில் கொலுசுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கருப்பு கயிறு கட்டுவாங்க, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இதையே வந்து ஒரு பிரேஸ்லெட் வயர் யூஸ் பண்ணியே இந்த கிறிஸ்டல் பீடை வந்து போட்டுக்கலாம். ஸோ அதுலேயுமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது. யார் வேணுன்றீங்களோ வந்து நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிறலாம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மேலே வந்து நடுவில் வந்து ஒட்டிடணும். இப்போ அது ஃபுல்லாக முடிச்சிட்டேன். நான் பின்னாடியும் பேர்ல் கொடுத்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த போர்ஷனை வந்து மேலே வந்து சென்டரில் ஒட்டிட்டேன். So first dragon finished. Second dragon பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டிச் பண்ணும்போது இது உள்ளே எப்படி எடுக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இது வந்து 6 mm பீடில் பிளாக் கலர் தான் எடுத்திருக்கேன். 6 mmலேயே அதே கிறிஸ்டல் பீடில் இது வந்து பிளாக் கலரு. ஸோ இது வந்து மண்டை பகுதிக்காக அந்த இடத்துல அதையும் வந்து நான் கொடுத்து தைச்சிட்டேன். இப்போ இது கீழே பார்த்திங்கன்னா இது வந்து நான் அப்படியே தைக்க போகிறேன் அப்படின்றதுனால என்ன பண்ணுறேன்னா பிங்க் கலரில் கிறிஸ்டல் பீடு, அதாவது இது வந்து ட்ராப் ஷேப் மாதிரி இருக்கும். அந்த ட்ராப் ஷேப்பில் இருக்கிற கிறிஸ்டல் பீடை நான் எடுத்திருக்கேன். மேலே ஒன்று கீழே ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ மேலே கொடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ராப் பீடில் ஒரு பக்கம் வந்து சின்னதாகவும் ஒரு பக்கம் வந்து அதனுடைய மண்டை பெருசாக இருக்க மாதிரி இருக்கும்ல. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு பெரிய பக்கம் மேலே இருக்கணும், சின்ன சைடு கீழே இருக்கணும். இப்போ இதை அப்படியே ரிவர்ஸில் எடுத்துக்கோங்க. சின்ன சைடு அங்கே இருக்கணும், பெரிய சைடு கீழே இருக்கணும். இப்போ இந்த ரெண்டையுமே சேர்த்து பிடிச்சி ஒன்றா கிட்ட வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இது கீழேயே பார்த்திங்கன்னா இந்த வால் பகுதிக்கு நம்ம எப்படி அந்த 4 mm கிறிஸ்டல் பீடு யூஸ் பண்ணோம், சேம் அதையே வந்துட்டு இதில் லைனாகவே நான் கோர்த்துக்கிறேன். ஒரு 9 பீட்ஸ், 9 to 10 உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கோர்த்து எடுத்துக்கலாம். ஸோ நான் 9 பீடு வர மாதிரி இதில் வந்து நான் கோர்த்து லைனாகவே எடுத்துக்கிறேன். இது ரெண்டு ரெண்டாக கொடுத்து தைக்கணும் அப்படின்னு இல்லை, ஏன்னா நம்ம இதுக்கு மேலே இன்னும் ஸ்டிச் நம்ம கொடுக்க போகிறதுனால நான் கண்டினியூஸாக அப்படியே வந்து எல்லா பீட்ஸையும் ஒரே வாட்டியே லோட் பண்ணி எடுத்துக்கிறேன். லென்த்து பார்த்திங்கன்னா பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டுன்னு ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த லென்த்து போதும். கரெக்டாக வந்து நம்ம அந்த பிங்க் பீடோடு டச் பண்ண மாதிரி நல்லா பின் பக்கமாக தள்ளிட்டு இங்கே பஞ்ச் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இது சைடில், அதாவது இப்போ இந்த கிறிஸ்டல் பீடு இருக்குல்ல, இந்த கிறிஸ்டல் பீடுக்கு சைடில் எல்லாமே என்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட மல்டி கலர் சுகர் பீட்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அது வந்து கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் கீழே வந்து பிளாக் கொடுக்குறதுனால. இப்போ அந்த சைட்லேருந்து இந்த சைடு நான் பஞ்ச் பண்ண போகிறேன். அதாவது பிளாக் கலர் பீட் லைனாக கொடுத்துருக்கோம்ல, ரெண்டு பீடுக்கு நடுவில், ரெண்டு பீடுக்கு நடுவில் அந்த மாதிரி 6 சுகர் பீட் நீங்கள் லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துலேருந்து ஃபுல்லாக 6 சுகர் பீடை லோட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடில் நீங்கள் பஞ்ச் பண்ணும்போது கரெக்டாக அந்த ரெண்டு பீடுக்கு சென்டரில் உங்களுக்கு யூ மாதிரி அழகாக பெண்ட் ஆகிருக்கும். அதுவே வந்து உங்களுக்கு லாக் மாதிரி செட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து அந்த பிளாக் கலர் பீடை கண்டினியூஸாக எடுத்தோம்ல, அந்த கண்டினியூஸாக எடுத்ததில் இதை வந்து நம்ம மேலே கொடுக்கும்போது லாக்கு மாதிரி அப்படியே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். இந்த மாதிரி கீழே அந்த 9 பீட்ஸுக்கும் நம்ம கொடுத்ததுனால நடுவில் நடுவில் வரும்போது 8 டைம்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ப்ரூச்சஸில் வந்துட்டு நம்ம ஸ்லீவ் போர்ஷன்லையோ இல்லை சாரிலேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நம்ம எதாவது பிளெயின் சாரீ வாங்கணும், நம்ம சாரியை டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி டிசைன்ஸை நீங்கள் வந்து சின்ன சின்ன ஃப்ரேமில் மாட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் அங்கங்கே கொடுத்துக்கலாம். இதே வந்து butterfly பேட்டர்னில் பண்ணிக்கலாம். இது வந்து Dragon fly நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி உங்களோட ஆப்ஷன் தான் இந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் வந்து ஆசைப்படுவாங்க, இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டியூப் பீடு 2 டியூப் பீடு எடுத்திருக்கேன். அதாவது சல்லி பீடு சொல்லுவோம்ல, சல்லி பீடில் கோல்டு கலரே நான் எடுத்திருக்கேன். ஸோ கோல்டு கலர் 2 பீடு இங்கே கொடுக்குறேன். ரெண்டு பீடும் ஒன்றா எடுத்ததுனால இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பீடுக்கு நடுவுலேருந்து எடுத்து ரெண்டாவது பீடு உள்ளார நீடில் கொண்டு வரேன். உள்ளார கொண்டு வந்து இழுத்தோம்னா நமக்கு வந்து அதுவே வந்து ஒரு லாக்கு மாதிரி செட் ஆகிடும். இப்போ திரும்பி இன்னும் 2 பீடு கொடுக்க போகிறேன். அதாவது சல்லி பீடு 2 கொடுத்துக்க போகிறேன். இது வந்து கால், ஓகேங்களா? கால் பகுதின்றதுனால நம்ம வந்துட்டு ஆங்கிள் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. மேலே லைட்டாக வளைச்ச மாதிரி இருக்கணும். மூணுமே சும்மா ஸ்ட்ரைட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனுடைய ஷேப் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காதுல்ல. ஸோ சென்டர் மட்டும்தான் நீங்கள் ஸ்ட்ரைட் லைன் கொடுத்துக்கணும். இப்போ இந்த எட்ஜஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ல் கொடுத்து நான் லாக் போட்டிருப்பேன், அதாவது முடிச்சிருப்பேன். மேலே கரெக்டாக அந்த மண்டை பகுதியிலேருந்து 2 எடுத்துக்கோங்க டியூப் பீடு. எடுத்துகிட்டு இதை தான் வந்து மேல் பக்கமாக வளைக்க போகிறேன். அப்போ என்ன பண்ணணும், ஒன்றாவது நடுவுலேருந்து நீடில் எடுத்துகிட்டு இந்த ரெண்டாவது சல்லி பீடுக்குள்ளேருந்து கொண்டு வரேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு அங்கேயே பஞ்ச் பண்ணிவிடுங்க. பஞ்ச் பண்ணிட்டு திருப்பி அங்கேருந்து நீங்கள் திருப்பி கீழே எடுத்துக்கோங்க. இப்போ அதை கொஞ்சமாக மேலுக்காக தூக்குறேன். அங்கே பார்த்தீங்களா, மேலுக்காக தூக்கி இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எட்ஜில் வந்து ஒரு பேர்ல் கொடுத்துக்கோங்க. ப்ளெயினாக பஞ்ச் பண்ணால் அது கொஞ்சம் எடுக்காது. நம்ம உடம்புலேயும் வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்கோம். அதனால் காலோட எட்ஜிலையும் இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் முடிஞ்ச மாதிரி இருக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன்.
சேம் அதே தான் கீழேயும் வந்து கீழே பார்த்த மாதிரி கொடுத்துருக்கேன். மேலே இருக்கிறது மேலே பார்த்த மாதிரி, கீழே இருக்கிறது கீழே ஃபேஸ் பண்ண மாதிரி. ஸோ அதே மாதிரி இதையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ப்ரூச்சஸ் வீடியோஸும் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது சென்டரில் பார்த்தீங்கன்னா ஐ சீக்வன்ஸ் எடுத்திருக்கோம். ஐ சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சல்லி பீடு எடுக்கும்போதே ஒரு சுகரு, ஒரு சல்லி, ஒரு சுகரு இந்த மாதிரி கொடுத்து அது மேலேயே வந்து பஞ்ச் பண்ணி முடிச்சிடுங்க. சின்ன ஐ சீக்வன்ஸாக எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். இதில் என்ன கலர் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ உடம்பு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மேலே பிங்க் கொடுத்ததுனால கீழே வந்து பிளாக் கொடுத்துருக்கேன். ஸோ காம்பினேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு பண்ணுறீங்க, சாரீக்கு பண்ணுறீங்கன்னா அதுக்கு மாதிரி நம்ம வந்து கலரை மாற்றி அந்த மாதிரி கொடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டு ட்ராகன் ஃப்ளைலையுமே உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ப்ரூச் கிளாஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நான் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரூச்சஸ் மெட்டீரியல்ஸும் நம்ம வந்து சேல் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து 100 ரூபாயிலேருந்தே கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஸோ வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, கிளாஸை பற்றி டீட்டெயில் கேட்குறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது போக ஆரி கிளாஸ்லேருந்து ரெசின்னு, ஜுவல்லரி கிட்டு இது எல்லாமே நம்மக்கிட்ட வந்து all materials available, including bracelet. ஓகேங்களா? பிரேஸ்லெட்டோட பீட்ஸு கலெக்ஷன்ஸும் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதுலேயுமே உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு கேளுங்க. வாட்சும் நம்ம சேல் பண்ணுறோம். அதாவது பிரேஸ்லெட் வாட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே அந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு எதில் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் ஏதாவது உங்களுக்கு கேட்கணும்னு நினச்சாலும் என்னோடய காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ட்ராகன் ஃப்ளையில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.